தமிழ்நாடு அரசியல் களத்தில் திராவிடம்ங்கிற ஒரு சித்தாந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்க ஒரு பாவலா கட்டுவாங்கல்ல, அந்த சித்தாந்தம் மட்டும்தான் இருக்கிறது. திமுகவிற்கு மாற்று அதிமுக, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு இந்த திராவிடத்துக்கு மாற்று இன்னொரு திராவிடம் தான் அப்படின்னு இதுவரைக்கும் இருந்தது. ஆனால் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிருந்து மாற்று தமிழ் தேசிய அரசியல் ஒன்று இருக்குப்பா அப்படின்னு நாம் தமிழர் கட்சி அதை நிரூபித்தது. அப்ப இந்த திராவிட சித்தாந்தத்திற்கு மாற்றாக தமிழ் தேசிய சித்தாந்தம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதை மழுங்கடிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்? ஏன்னா எட்டு விழுக்காடு வாக்கு வங்கி வாங்கிடுச்சுப்பா. எட்டு விழுக்காடு எட்டு பர்சன்டேஜ் எட்டு விழுக்காடு வாக்கு வங்கியை ஒரு கட்சி வச்சிருக்க. அதுவும் தமிழ் தேசிய அரசியல் பேசி தலைவர் பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சி தமிழ் தேசிய அரசியல் பேசி வாக்குக்கு பணம் கொடுக்காமல் நேர்மையாக ஒரு வாக்கு வங்கியை வச்சிருக்கா சும்மா சாதாரண விஷயம் கிடையாதுல்ல. இது இன்னைக்கு எட்டு சதவீதம் இருக்கக்கூடியது நாளைக்கு இருபதா மாறலாம், முப்பதா மாறலாம். அப்ப இந்த அதிகாரமே மாறலாம். அப்ப இந்த ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் புரட்டி போடக்கூடிய ஒரு சக்தியாக தமிழ் தேசிய அரசியல் வந்துடக்கூடாது. அப்ப தமிழ் தேசிய அரசியலை நீர்த்து போக செய்வதற்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்? தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடியவர்கள் என்ன பேசுறாங்களோ அதை அப்படியே தூக்கிக்கிட்டு காப்பி அடிச்சுக்கிட்டு இவங்க செயல்முறை படுத்துவதற்கு பல வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. திமுக திராவிட தரப்பு வேலை செஞ்சுட்டு இருக்கு. அப்படி ஒரு சம்பவமாக தான் இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பத்தி நம்ம பேச போறோம். பாவம், இதுக்கப்புறம் வந்து ஐயா சுபவீ, Senthil vel, குறிப்பாக அந்த விசிகாவை சேர்ந்த வன்னியரசு, இவங்கெல்லாம் சுந்தரவல்லி, இவங்க போன்றவர்கள்லாம் வந்து இன்னும் பல யூடியூபர்ஸ் இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன எந்த முகத்தை வச்சுக்கிட்டு வந்து சீமானை விமர்சிப்பாங்கன்னு தெரியலங்க தெரியலங்க எனக்கு. சரி பார்க்கலாங்க, என்னங்க சம்பவம் பார்த்துலாமாங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமேங்க இங்கே மதவாத அரசியலுங்கிறது எடுபடாது. இந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் அரசியல் செய்வோம் அப்படின்னு நீங்கள் வந்தால் எடுபடாது, அது எடுபடவே படாது அப்படிங்கிறதுக்கு வந்து பாஜகங்கிற ஒரு கட்சி சான்று. இன்னைக்கு என்னதான் பாஜக மத்தியில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தா கூட தமிழ்நாட்டில் அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை என்னதான் மாநில தலைவராக இருந்தால் கூட தோற்று தானே போறாப்புல. அப்போ இங்கே இருக்கக்கூடிய வலிமையை, தமிழர்களுக்கு தமிழர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு வலிமையை மதச்சார்பற்ற ஒரு மாநிலமாக, அன்பை மட்டுமே போதிக்கக்கூடிய ஒரு மாநிலமாக, மத வெறி ஏறக்கூடிய அளவுக்கு இல்லாத மக்களாக தான் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கப்ப தமிழ்நாட்டில் வந்து முருகனை தூக்கி பிடித்தால்தான், muppattan murugan ஐ தூக்கி பிடித்தால்தான் நீங்கள் அரசியல் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு பாதையை பாஜக கையில் எடுத்தது. இது எடுக்கும்னு தெரிஞ்ச அதற்கு முன்னாடியே naam tamilar katchi தூக்கியது. முருகனை நம்ம தூக்கல, இவங்க தூக்கிட்டு இவங்க ஆளுன்ட்டு போயிடுவாங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழ் கடவுள் பலரை வந்து இப்படி தான் எங்காளுக அவங்க ஆளுக அப்படின்னு பல கட்டுக்கதைகளை கட்டி பல வரலாறுகளை திரிச்சு அந்த குறிப்பிட்ட ஒரு கும்பல் சில வேலைகளை பார்த்து விட்டதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை இன்றைக்கும் நம்பிக்கிட்டு இருக்காங்கிறது தெரியும். இன்றைக்கும் விநாயகர் வழிபாட்டை தலை வெட்டிட்டாங்க, தலை வெட்டிட்டார் சிவனு, உடனே யானை தலை எடுத்து வச்சாருன்னு ஒரு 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 கட்டுக்கதையை தான் இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பலரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது சின்ன சின்ன கார்ட்டூன்ல இருந்து பெரிய பெரிய காவியங்களாக நாடகங்களாக இன்னைக்கு வந்து அதை அப்படியே படமாக எடுத்து மக்கள் மத்திய மனசுல வந்து புகுத்திட்டாங்க. சின்ன குழந்தையிலேயே ஒரு கார்ட்டூன்லேயே அதை காட்டுறாங்க. அப்ப என்னைக்கு இருந்தாலும் பாஜக இங்க இருக்கக்கூடிய முருகனை கையில் எடுத்துக்கொண்டு அவங்க எங்காலு சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் அவருக்கு ஒரு காவி சாயத்தை பூசி விட்டு அந்த முருகனை வழிபடக்கூடிய பக்தர்கள் மத்தியில ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மத்தியில வந்து ஒரு அரசியல் சித்தாந்தத்தை வந்து விதைக்கக்கூடிய வேலையை வந்து இந்த பாஜக செய்யுங்கிறத முன்கூட்டியே அறிந்த நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் இதை உடைச்சிடணும், தகர்த்துடணும், உண்மையாக வந்து உண்மைன்னு சொல்லணும், மக்களுக்கு வந்து நம்முடைய வரலாறை கடத்தணும் அப்படின்றத அந்த மெய்யியல், அந்த பண்பாட்டு புரட்சி இல்லாத அரசியல் புரட்சி வெல்லாதுங்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்து மெய்யியல்னா என்ன, நம்முடைய முன்னோர்களுடைய வழிபாடுனா என்ன, முருகன் யாரு அப்படிங்கிற ஒரு தெளிவை தமிழக மக்கள் மத்தியில் ஏற்படுத்துன்றதுக்காக வீரத்தமிழர் முன்னணிங்கிற ஒரு அமைப்பை கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு பிரிவை கட்டமைக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். கட்டமைத்து வேலை தூக்கி கொண்டு முருகன் எங்களுடைய எங்களை படைத்தவர் அல்ல, எங்களுடைய பாட்டன் அப்படின்னு சொல்லும்போது பலரும் இங்க வந்து கதறினாங்க. அது எப்படி சீமான் இப்படி சொல்லலாம் அப்படின்னு இங்கே திராவிட தரப்பு வந்து கதறிச்சு, இங்கே ஆரிய தரப்பும் கதறிச்சு. ஆரிய தரப்பு என்ன சொன்னிச்சு, எங்க கடவுளை போய் வந்து இவர் வந்து மனுஷங்கிறாருங்க, முன்னோருங்கிறாருங்க அப்படின்னு சொல்லி இங்கே ஆரிய தரப்பு கதறிச்சு. இந்த திராவிட தரப்பு பாத்தீங்களா பாஜகவோட பிடிமா செயல்படுறாரு, அங்க ராமரை தூக்கி பிடிக்கிறாங்க, இங்க முருகனை தூக்கி பிடிக்கிறாரு சீமான் அப்படின்னு இந்த மாதிரி ரெண்டு தரப்புல இருந்தும் விமர்சிச்சாங்க. ஆனா சீமான் அவர்கள் இந்த மாதிரியான பணங்காட்டு நரி வெறிநாய்களின் சலசலப்புக்கு சொறிநாய்களின் சலசலப்புக்கு அஞ்சாவது மைல் அந்த மாதிரி ஆனால் சீமான் அவர்கள் தீர்க்கமாக அதை பிடித்து கொண்டு வீரத்தமிழர் முன்னணி அப்படின்னு முன்னெடுத்து சென்றார். அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்து தைப்பூசம் ஆறுபடை வீடுகளையும் வந்து ஒரு கூட்டங்கள் போட்டு கட்சியில கட்சி சார்பாக வீரத்தமிழர் முன்னணி சார்பாக மேடைகளை போட்டு அங்கே முருகனை பற்றிய வரலாறு, மெய்யியலை பற்றிய வரலாறு எடுத்து மக்கள்கிட்ட வெளிப்படையாக உடைச்சு அண்ணன் சீமான் அவர்கள் பேசினார். அப்போ இதோடைய தாக்கம் எங்கே வந்து நிற்கிது? இன்றைக்கு முருகன் எங்களை படைத்தவர்கள் இல்லை, படைத்தவர் இல்லை, எங்களுடைய முன்னோர் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டில் வந்து நிற்கிது. அப்ப இந்த விஷயத்த பெருமளவில் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தது யாரு? நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியவாதிகளும். இந்த விஷயத்தை நம்ம எடுத்து செஞ்சா ஏன் சீமானுக்கு இருக்கக்கூடிய சப்போர்ட் நமக்கு வராது அப்படின்னு தெரிஞ்ச இந்த திராவிடம் muththamil murugan manaadu அப்படின்னு வரவிருக்கக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் தேதியில பழனியில ஒரு மாநாடு போடுறாங்க இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக. இப்போ என்னன்னா, நீங்க ஆட்சிக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு திமுக, ஏன் திடீர்னு இந்த மாநாடு? ஏன் மாநாடுனா, என்னங்க ஒரு வருஷம் தாங்க இருக்கு, தேர்தல் வரப்போகுது. தேர்தல் வந்தா அதுல நாங்க வந்து வாக்குகளை வாங்கணுமா இல்லையா? நாங்களும் எங்க கட்சியில் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பேசினவங்க வந்தாங்க. அப்ப இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை மறுபடியும் நாங்கள் எல்லாருக்குமானவர்கள் அப்படின்னு சொல்லி மண்டை கழுவி வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துல மறுபடியும் முருகனை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாநாடு போ போட்டு ஐயா ஸ்டாலினோ இல்லை மற்ற மூத்த தலைவர்களோ வந்தாங்க முத்தமிழ் muththamil murugan மாநாட்டில் வந்து பேசுறீங்க அப்படின்னா என்ன பேசுவீங்க?
முருகன் திராவிட கடவுள்ம்பீங்களா? எப்படி சொல்லுவீங்க? தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் இதுக்கு மேலே உங்களுக்கு தெரியலையா? திமுகவை சேர்ந்தவர்களாம் நாம் தமிழர் கட்சியை பார்த்து விமர்சிச்சானே ஐயா சுபவீனா, கட்டுரை கட்டுரையா எழுதுறாப்லையே, கட்டுரை கட்டுரை எழுதுறாப்லையே, பார்த்தீர்களா? வடநாட்டில் வட மாநிலங்களில் என்ன செய்கிறார்கள்? அவங்க வந்து ராமனை தூக்கி பிடிக்கிறார்கள். இங்கே சீமான் என்ன செய்கிறார்? முருகனை தூக்கி பிடிக்கிறார். அப்ப ரெண்டு பேரும் ஒன்று தானே, ரெண்டு இவங்க இவங்க அவங்க பாஜகனா இவங்க பாஜக பி டீம் தானே அப்படி உருட்டினாரா இல்லையா சுபவீ? சுபவீ மட்டுமா? Senthil vel ம் உருட்டினாரா இல்லையா? ஆமாம் சீமான், நீங்க பாருங்க என்ன செய்கிறீர்கள் நீங்கள். அங்க ராமனை தூக்கி பிடிக்க, நீங்க வந்து இங்க முருகனை தூக்கி பிடிக்கிறீங்க, அப்ப ரெண்டு ஒண்ணுதான் அப்படின்னு எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே ராகத்துல வச்சாங்க, ஒரே ராகத்துல வச்சாங்க. இது வன்னியரசு இருக்கா அப்படின்னு விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, அவங்க நாம் தமிழர் கட்சின்னு சொல்லாதீங்க, ஓம் தமிழர் கட்சின்னு சொல்லுங்களாம். ஏன்பா ஓம்னா என்ன? ஏன்னா முருகனை தூக்கி பிடிக்கிறோமா, அதனால ஓம் தமிழர் தான் அப்படிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்போ திமுக சார்பாக muththamil murugan manaadu போடுறாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பதிலாக ஓம் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வன்னியர் சொல்லுவாப்பில்லையா? அதாவது நல்ல மனுஷனுக்கு மானம் மரியாதை சூடு சொரணம் இருக்குன்னு சொல்லுவாங்களாம். இவங்க எந்த சோத்தை திங்கிறாங்க, எப்படி வாழ்றாங்கன்னு தெரியலங்க. இப்போ திமுக செய்த ஏற்று பேசுவீங்களா வன்னியரசு? அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதை தவிர்த்து, நாம் தமிழர் கட்சிக்காரங்க பேசுனதை தவிர்த்து, தமிழ் தேசியவாதிகள் பேசுனதை தாண்டி இவங்க என்ன பேசிட்டு போறாங்க? muththamil murugan manaadu போட்டு ஐயா ஸ்டாலினே வந்தாங்க ரெண்டு நாள் என்ன பேசுறாங்க? காத்துதான் இருக்கும் என்ன பேச போறாங்கிறத, காத்தானே இருக்கும் என்ன பேச போறாங்கன்னு. ஒன்றும் இல்லை, சீமான் பேசுற பேச்சை எடுத்து அதில் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு சீமான் இப்படி பேசியிருக்காரா, கால பள்ளத்தில் மூடக்குழியில் புராண பொழுதி மூடி கிடந்தான் முருகன் தோண்டி துடைத்து விஞ்ஞான தண்ணீரில் கழுவினேன் அப்படின்னு கவிதை வச்சிருக்காரா, அந்த கவிதை நம்ம பிடிப்போம் ஆக அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு காலப்பள்ளத்தில் மூடக்குழியில்னு வருவார். நீங்க பாருங்க, ஐயா ஸ்டாலின் இது போல செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க, வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியை இவங்க தவிர்க்கலாம், தமிழ்நாட்டு அரசியல இருந்து நாம் தமிழர் கட்சி தவிர்க்கலாம். நீங்க வேணா பாருங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்து கூட அண்ணன் சீமான் அவர்களுக்கு அழைப்பு வரல. இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளை மற்ற கட்சிகளை சேர்ந்த எல்லா தலைவர்களுக்கும் அழைப்பு வருது. தேநீர் விருந்துக்கு ஆளுநர் ஆளுநர்கிட்ட இருந்து உங்களுக்கு தெரிய வேணாமா? ஆளுநர்கிட்ட இருந்து அழைப்பு வருதுன்னா ஆளுநர் வந்து ஒருத்தர் அழைக்க மாட்டார் அப்படின்னா யார் இந்த ஆரிய சித்தாந்தத்துக்கு பாஜக உடைய அந்த சித்தாந்தத்துக்கு எதிராக யார் இங்க செயல்படுறா? நாம் தமிழர் கட்சி தான் செயல்படுதுன்னு அப்புறமா தெரியுது. இப்போ என்னன்னா சுப வீரபாண்டி இதுக்கெல்லாம் வீடியோ போடுவாப்லையா? யூடியூபர் தானே நீங்க, நீங்க சேனல் வச்சிருக்கீங்களா? மருத்துவ வீடுகளை vairamuthu முத்தமிழ் பேரறிஞருங்கிற பட்டத்தை வாங்காதீங்க அப்படின்னு வீடியோ போட தெரிஞ்ச சுப்புக்கு இப்போ போட தெரியுமா? போகாதீர்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களே, இந்த அறநிலைத்துறையே நீங்க இதில் தலையெடுக்கக்கூடாது, இது முன்னெடுக்கக்கூடாது. நீங்க நீங்க முன்னெடுத்தீங்கன்னா வந்து இது சனாதன சக்திகளுக்கு வந்து நீங்களே வந்து ஒரு வலுவை சேர்க்கிற மாதிரி போயிடும் அப்படின்னு பேசுவீங்களா? பேசிரு பாப்போம், நீ பேசிரு பேசிரு. யா திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள், திராவிட அமைப்பை சேர்ந்தவர்கள் எங்க அங்கே போய் என்ன பேச போறாங்கிறது பார்க்க தான் போறோம். ஒன்றும் இல்லைங்க, மறைமுகமாக வன்மத்தை கக்குவாங்க. நீங்க வேணா பாருங்களேன். ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அண்ணன் சீமான் சீமான் பேசின பேச்சிலேருந்து ஏதாவது நோட்ஸ் எடுத்து கூட கொடுக்கலாம். அங்கே அமைச்சர் பெருமக்கள் பெருமக்களுக்கும் அதே போல் சீமான் பேசுனதுலேருந்து நோட்ஸ் எடுத்து கொடுக்கலாம். மற்ற இந்த அமைப்பு தலைவர்கள்லாம் போய் பேசினா முருகன் மீது, muppattan murugan மீது வன்மத்தை கக்குவார்கள். கக்குங்க, அதற்கான பதிலடியை மக்கள் வந்து வரக்கூடிய காலத்தில் தருவார்கள். நீங்கள் அப்படி கக்காமல் இருந்தால் கூட, பூசி முழுகலாம்னு நினச்சா கூட, நீங்கள் யாருங்கிறதே மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. புரியாட்டாலும் புரிய வைப்போம், புரிய வைப்போம். நீங்கள் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படிலாம் நீங்கள் திமுக சேட்டையை காட்டுவீங்க, மக்களை எப்படி ஏமாத்துவீங்கிறதையும் புரிய வைப்போம்.